தைத்திருநாள் என்று பொங்கல் தினம். அனைவருக்கும், நம் உலகத் தமிழர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று போல் என்றும் மக்கள் சந்தோஷமாகவும் நலமுடனும் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து வணங்குகின்றேன். பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்னையே தெரியப்படுத்திக்கிறேன். பொங்கல் தினம் நேற்று வந்துட்டு போகி பண்டிகை இது போட்டிருந்தேன். போகி பண்டிகையில் என்னென்ன பண்ணணும், அதே மாதிரி இன்னைக்கு பொங்கல். பொங்கலுக்கு என்னென்ன பண்ணுவாங்க? பொங்கலுக்கு புது பா இது புது நெல் வந்திருக்கும். தை மாதம் அதெல்லாம் பழைய காலத்தில் வந்து இப்போ புது நெல் வந்திருக்கும். அந்த புது நெல் நாம் விளைய வச்ச பொருள். அப்போ பொங்கல் கொண்டாடுறதுலாம் அப்படித்தான் அவங்கவுங்க விளைய வைக்கிற பொருள். காய்கறினா காய்கறி வந்து கடையில் போய் வாங்க முடியாது. அப்போ தோட்டங்களில் போட்டிருப்பாங்க. அந்த தோட்டத்தில் காய்கறிகளை பறிச்சுட்டு வந்து அந்த காய்கறிகளை வச்சு ஒரு கூட்டு பொங்கல், ஒரு இது வெண்பொங்கல். எப்பவும் சாப்பிடணும்னா பொங்கல், சோறு தானே சாப்பிட்றோம். அந்த பொங்கல் அதுவும் பொங்கல் மாதிரி தான் வைப்பாங்க. அந்த பொங்கல் வெண்பொங்கல் ஒன்று, ரெண்டு பானை வச்சு சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் ரெண்டு வச்சு சூரியன் சூரிய நமஸ்காரம், சூரிய பொங்கல் தான் இது. இறைவனை பார்த்து நோக்கி கும்பிடுற எல்லாமே சூரியனுடைய வரவுக்காகத்தான். அதனால் சூரியனை பார்த்து வணங்கி நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். தமிழர் பண்பாடு, மூத்த குடிமக்கள் நம் மக்கள் தான். இந்துக்களின் சிறப்பான பண்டிகையாக மிக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அதுபோல் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து அதாவது இந்தியா முழுக்க கொண்டாடணும் இதை. ஆனால் கொண்டாடுறது இல்லை, நம்ம தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடுறோம். அதனால் தமிழராக இருக்கிற இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருமே கொண்டாடணும். ஏன்னா இது வந்து தமிழர் திருநாள். பொங்கல் வச்சு எல்லா வீட்டு வீட்டுக்கே பொங்கல் வச்சு கும்பிடலாம். நம்ம வந்து இது வந்து விவசாயிகளுக்கு நன்றி சொல்லும் நாள். நம்ம எல்லாம் சாப்பாடு உணவுக்காகத்தான் நம்ம வேலைக்கு போகிறோம், எல்லாம் பண்ணுறோம், சாப்பிட்ணும். அந்த உணவை சமைச்சு கொடுத்த விவசாயிக்கு நன்றி சொல்கிறோம். அதனால் எல்லா மக்களுமே பொங்கல் வச்சு இப்போ வந்து காலேஜிலலாம் அது ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ரொம்ப சத சந்தோஷம், வரவேற்கத்தக்கது. அதுபோல் இல்லங்களிலும் எல்லா தமிழர்கள் இல்லை தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடலாம். தமிழர் திருநாள் தானே இது. அப்போ ஏன் இதில் நின்று நம்ம பாகுபாடு? நம்மளை பிரித்து வைக்கிறது இந்த அரசியல் நோக்கர்கள்லாம் கொஞ்சம் பிரித்து வைப்பாங்க. ஏன்னா அவங்கவுங்க செல்வாக்குக்காக தனித்தனியாக ஒதுக்குவாங்க. அவங்கவுங்க செல்வாக்குனா ஒரு பண்டிகையில் கலந்துக்குவாங்க, ஒரு பண்டிகையில் கலந்துக்காமல் வெறுப்பு தெரிவித்து ஒரு அதை வந்து ஒரு ஆதரவு மாதிரிலாம் காட்டுவாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
நம்ம வந்து எப்படின்னா எல்லாரும் தமிழர் திருநாள், இந்த தமிழர் திருநாளை எல்லாரும் ஒன்றா எல்லாருமே இல்லத்தில் பொங்கல் வச்சு விவசாயிகள் முக்கியமாக வந்து விவசாயிகளுடைய உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது தான் இந்த பொங்கல். இன்றைக்கி பொங்கல் கொண்டாடுறோம், நாளைக்கு என்ன மாட்டு பொங்கல். மாடு எதுக்கு, மாட்டுக்கு எதுக்கு பொங்கல் வைக்கணும்? மனிதன் வந்து அந்த அளவுக்கு மாட்டை நேசிச்சிருக்கான். மாட்டுக்கு எதுக்கு பொங்கல் வைக்கணும் அப்படிலாம் பார்க்கல. ஏன்னா த தன்னோட உழைச்சிக்கிட்டு இருந்த அந்த மாட்டுக்கு, அதாவது விவசாயிகள் பாடுபடுறாங்கன்னா விவசாயிகளுக்கு உதவியாக இருந்ததுக்கு அப்படிலாம் பார்க்கும்போது நம் தமிழர்கள் அனைவருமே கொண்டாடணும். தமிழர் திருநாள் இது. தை பொங்கலுங்கிறது நமக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை கொடுத்தது. அந்த காலத்துலேருந்தே தமிழர்களாக பிறந்த நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். இதெல்லாம் இந்த பாகுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது. அதெல்லாம் வந்து எப்பப்போ அதான் இந்த பழைய இதில் இந்த படங்கள் எல்லாம் கூட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கஜினி முகமது படையெடுத்தார், முஸ்லீம் உள்ளே வந்தாங்க. அது மாதிரி வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து இங்கே வந்துட்டு இந்த வெள்ளைக்காரங்க ஆட்சி வந்துச்சு, கிறிஸ்தவ உள்ளே வந்தாங்க. அதை விட்டுருங்க, அது தனி, அதெல்லாம் வந்து பெரிய ப்ராஜெக்ட், அது வேணாம். அது மாதிரி வந்தப்போ வந்து வந்ததை ஏற்றுக்கிட்டு அப்படி நம்ம வாழ பழகிட்டோம். அப்புறமே என்ன பிரிவினையிலே இருக்கீங்க? எல்லாருமே வந்து தமிழர்களுக்கும் போது தமிழர்களுக்கும் போது நானும் தமிழ் நீங்களும் தமிழ் தானே. அப்படி இருக்கும்போது அவரும் தமிழ் தானே. முஸ்லீம்னு சொல்கிறோம், ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம், நான் தமிழன் தானே சொல்லுவீங்க, நானும் தமிழன் தான் சொல்லுவேன். நம்ம முஸ்லீம் சகோதரர் வந்தாங்க, கிறிஸ்தவ சகோதரர் அவரும் தமிழ் தான். அதனால் அந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே பொங்கலுக்கு மாதிரி மாறணும். இது மாறும், மாறுகிற நிலைமை வரணும். பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு வந்து முக்கியமான உறவினர்கள், ரெண்டாவது புதுசாக கணவன் கல்யாணமான தம்பதிகள்லாம் ஓ அவங்க இல்லத்தில் வந்து பொங்கல் வைக்க சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்துறது. நம்ம வேலை பளுவில் வந்து இப்போ தனித்தனியாக போயிட்டு இப்போ யாரும் கூட்டு குடும்பத்துலலாம் ஒன்றா இருக்கிறதுல இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டு குடும்பத்தை ஒன்றாக்கி அதன் மூலமாக பயன்பெற்று இந்த நல்ல நாட்கள் நாளைக்காக ஒன்றா சேர்ந்து இருந்து பொங்கல் பண்டிகையை சிறந்து கொண்டாடணும். நாளைக்கு காணும் பொங்கல் இருக்குது. காணும் பொங்கல் காணும் பொங்கலுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன, தமிழ்நாட்டில் ஃபுல்லாக காணும் பொங்கல் கொண்டாட மாட்டாங்க, சென்னையில் மட்டும்தான் காணும் பொங்கல். ஏன்? ஏன்னா சென்னையில் அந்த மாதிரி சென்னையிலே பிறந்து வளர்ந்த மக்கள்லாம் வந்துட்டு இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடணும்னு ஆசை இருக்கும், கொண்டாடுவாங்க. அதே டயத்தில் ஒன்றா சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பீச்சுக்கு வர சொல்லி எல்லோரும் சந்திக்கிறது. இந்த மாதிரி முத முதல்ல சந்திச்சது தான் வந்து இன்றைக்கி பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக காணும் பொங்கல் நடக்குது. நீங்கள் நாளைக்கு பீச்சுக்கு போ, காணும் பொங்கலுக்கு பீச்சுக்கு போய் பாருங்கள். நம்ம வந்து இப்போ நான்லாம் வந்துட்டு ஊரில் இருந்துட்டு மானாமதுரையிலேருந்து சென்னையில் வந்து சென்னையில் இருக்கேன். அப்படி இல்லை, இங்கே சென்னையிலே இருந்தவங்களை கூட அதை விட சென்னையில் இருந்திருப்பாங்க, காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் இருந்திருப்பாங்க. காஞ்சிபுரம் பாரம்பரிய ஊராக இருக்கும், அங்கே இருப்பாங்க. ஆனால் சென்னை காஞ்சிபுரம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. காஞ்சிபுரத்துலேருந்து சென்னை வந்து பார்க்க முடியாமல் இருப்பாங்க உறவினர்கள். அதே மாதிரி சென்னையிலேருந்து காஞ்சிபுரத்தை போய் பார்க்க முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க நாளைக்கு பீச்சில் போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஃபோனை பண்ணிக்கிட்டு, இப்போ ஃபோன்லாம் பண்ணிக்கிறாங்க, ஃபோனை பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு வாங்க அந்த இடத்துக்கு வாங்கன்னு பார்த்து சந்தித்து பேசுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு. காணும் பொங்கல் வந்து நானும் சின்ன வயசில் காணும் பொங்கல் என்ன, பீச்செல்லாம் சுற்றி பார்க்குறதா, நான் பீச்சை சுற்றி பார்க்குறது, நான் அண்ணா சமாதியை பார்க்குறது, இதை பார்க்குறதுன்னு நினச்சிக்கிருந்தேன். ஆனால் உண்மையிலேயே அங்கே போய் பார்த்தோன்னே தான் எனக்கு உண்மையான அர்த்தம் தெரிஞ்சுது. அவங்க அங்கேருந்து சோறை கொடுத்து விட்றதும், காஞ்சிபுரத்துலேருந்து சோறு போடுறதும், மதுரையிலேருந்து சோறு போடுறதும். என் நண்பர்கள் ஒருத்தர் இருக்கார், அவர் சிஎன்ஆரில் இருந்தார். சிஎன்ஆர்லேருந்து அவர் அங்கே போகிறதும், அங்கே காஞ்சிபுரத்துலேருந்து வருவாங்க அங்கே. இப்படிலாம் பார்க்கும்போது தெரிஞ்சுது, ஓ காணும் பொங்கல் வச்சது சிறப்பு. இப்போ எங்கள் ஊரில் இருந்துட்டு அதே மாதிரி கிராமங்களில் வந்து பொங்கல் வச்சுட்டு மறுநாள் மாட்டுப் பொங்கல் இதை விட சிறப்பாக இருக்கும். தமிழர் பாரம்பரியமான இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது. ஜல்லிக்கட்டு வந்து எப்படி இன்னும் மூணு நாளைக்கும் ஜல்லிக்கட்டு தான். இன்றைக்கி அவனியாபுரம், நாளைக்கு பாலமேடு, நாளை கழிச்சு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டமாக நடக்கும். அவ்வளவுக்கு வந்து விவசாயிகளுக்கு கடுமையாக உழைப்புக்கும் உறுதுணையாக இருந்து, விவசாயிகளுக்கு மட்டுமே உறுதுணையாக இருந்துச்சு. நம்ம அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை பால் தான். இறைவன் வந்து நமக்கு கொடுத்தது அந்த கோமாதா. அந்த கோமாதாவுக்கு நினச்சி நாளைக்கு வேறு பண்டிகை இருக்குது. நாளைக்கு மாட்டுப் பொங்கலை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி பொங்கல் பண்டிகை மிக சிறப்பாக இருக்குது. நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இனிமேல் வந்து வர வர்ற காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எல்லாரும் பொங்கல் வைக்கணும். இது வந்து தமிழர் பண்டிகை, தமிழர் பண்டிகையாகவே கொண்டாடணும். எல்லாரும் பொங்கல் வச்சு கொண்டாடணும்னு நான் ஆசைப்பட்றேன். நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். அடுத்து வந்து நாளைக்கு மாட்டுப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் பற்றி நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் மலர், ஆ இரண்டு வெயிட் பண்றேன்.
ஓகே.